இந்த கதையில் விநாயகர் பெருமானோட அற்புதத்தை பார்ப்போம். நம்ம கடலூர் மாவட்டத்தில் திருநாரையூர் என்ற ஊரில் தான் சவுந்தரராஜ பெருமான் திருக்கோயிலில் தான் அந்த அதிசயம் நடந்துச்சு. இந்த ஆலயத்தில் அர்ச்சகராக இருந்தவர் தான் அனந்தேசர். இவர் தினமும் விநாயகர் பெருமானுக்கு பூஜை செஞ்சு அந்த நெய்வேத்தியம் பண்ணி அங்கே உள்ள அடியார்களுக்கெல்லாம் டெய்லி கொடுத்துட்டு வருவார். அவருக்கு திடீர்னு வெளியூர் செல்றதுக்கான நேரம் வந்துச்சு. அதனால் தன் மகனை கூப்பிட்டு, நீ போய் விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு பூஜை செஞ்சு முடிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்புனார். அந்த சிறுவனின் பெயர் தான் நம்பியாண்டார் நம்பி. அவர் நேராக நெய்வேத்தியம் எடுத்துக்கிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு நேராக கோயிலுக்கு போகிறார். விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி ஆராதனைலாம் செஞ்சுட்டு அந்த உணவை வச்சு விநாயகர் பெருமானுக்கு படைக்கிறார். அவங்க அப்பா படைக்கிற உணவை விநாயகர் பெருமான் சாப்பிடுவார்னு இவ்வளோ காலம் அவர் நம்பிக்கிட்டு இருந்தார். அவர் உணவை வச்சு விநாயகர் பெருமானுக்கு சாப்பிட கூப்பிட்றாரு. எங்கள் அப்பா வைக்கும்போது மட்டும் அந்த சாப்பிட்ட, நான் வைக்கும்போது என்ன சாப்பிட மாட்டேங்கிற விநாயகர் பெருமானே அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமான்கிட்ட அவர் பே வேண்டி வணங்குறாரு. எவ்வளோதோ வேண்டி வணங்கியும் விநாயகர் பெருமான் வரலை. அதனால் பக்கத்தில் இருக்க கல் தூணில் தலையால் மோதிக்கிறார். உடனே விநாயகர் பெருமான் காட்சி அளிக்கிறார். நம்பி பொறு என்று விநாயகர் பெருமான் அவனை ஆட்கொண்டார். அவர் எடுத்துட்டு வந்த உணவை விநாயகர் பெருமான் ஏற்றுக்கொண்டார். உடனே பூஜை முடிச்சுட்டு வெளியே வந்தவுடனே அடியார்களை எல்லாம் அங்கே இருந்த பக்தர்கள்லாம் பிரசாதம் கேட்குறாங்க. விநாயகர் பெருமான் உணவெல்லாம் சாப்பிட்டுட்டாருன்னு நம்பி சொல்கிறாரு. உடனே கல்லாக இருக்கிற விநாயகர் பெருமான் எப்படி சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்ட கேட்டு எல்லாம் சண்டை போடுறாங்க. நம்பியோட அப்பா கிட்ட போய் எல்லாம் முறையிடுறாங்க. உன்னோட பையன் எல்லா உணவையும் சாப்பிட்டுட்டு விநாயகர் சாப்பிட்டாருன்னு பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவத்தில் அவங்க அப்பா நம்பியை அடித்து ரொம்ப துன்புறுத்துறாரு. அடுத்த நாள் அதே உணவை தன் பையன்கிட்ட கொடுத்து போய் பூஜை பண்ண சொல்கிறார் அனந்தேசர். அந்த நெய்வேத்தியம் பண்ணுறத அவங்க அப்பா திரையோட மறைவில் பார்க்குறார். நம்பியாண்டார் நம்பிக்கு விநாயகர் பெருமான் காட்சி கொடுக்குறார். நேற்று மாதிரி அதே மாதிரி உணவை அவர் வந்து ஏற்றுக்கிறார். அதை பார்த்து அவங்க அப்பாவுக்கு திகைச்சு போயிடுறார். நம்பியாண்டார் நம்பி விநாயகர் பெருமான்கிட்ட கேட்குறார், எனக்கு அறிவு இல்லை, என்னை முட்டாள்னு எல்லாரும் சொல்கிறாங்க, எனக்கு அறிவை கொடு விநாயகர் பெருமானேன்னு அவர்கிட்ட வேண்டி வணங்குறார். உடனே விநாயகர் பெருமான், நீ ஆகமங்கள் அனைத்தையும் ஓதாமலே கற்று தேர்வாய் என்று அவளுக்கு அருள் பண்ணுறார். மட்டும் இன்றி எல்லா திருமுறைகளையும் நீ தொகுப்பாய் என்று அவருக்கு அருள் பண்ணுறார் விநாயகர் பெருமான். உன்னோட புகழ் இந்த வையகம் இருக்கும் வரை வாழும் நம்பின்னு விநாயகர் பெருமான் அருள் கொடுக்குறார். சில காலம் கழித்து சோழர்களில் சிறந்தவனான ராஜராஜ சோழனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. தேவார பாடல்களும் திருத்தொண்டர்கள் வரலாற்றையும் ஒருங்கிணைத்து ஒரு தொகுப்பாக்கணுங்கிற ஆசைப்படுறான்.
பிற்காலத்தில் வர்ற சங்கதிகள் அதை அறிஞ்சு அந்த பாடல்களோட தொன்மையும் அதோட வரலாற்றையும் அறியணும்னு அவன் நினைக்கிறான். ஆனால் சில கோயிலில் மட்டும்தான் அந்த ஓலைச்சுவடிகள் கிடைக்கிது. அந்த ஓலைச்சுவடிகளை தேடி அலையிறான் ராஜராஜ சோழன். அப்போது நம்பியாண்டார் நம்பியை பற்றி ராஜராஜ சோழனுக்கு தெரிய வருது. அப்போது நம்பியாண்டார் நம்பியை அறிந்த ராஜராஜ சோழன் அவரிடம் வந்து தேவார பாடல்கள் கிடைக்க வழி செய்ய வேண்டும்னு கேட்கிறார். நம்பியாண்டார் பொல்லாப்பு பிள்ளையாரிடம் அதை கேட்டு அறிந்து நூல்கள் அனைத்தும் தில்லையில் இருக்குன்னு விநாயகப் பெருமான் நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட சொல்கிறார். பாடல்கள் எல்லாத்தையும் திருமுறைகளாக தொகுக்கிறார் நம்பியாண்டார் நம்பி. திருஞான சம்பந்தர் பாடப்பட்ட தேவார பாடல்களை ஒன்று ரெண்டு மூன்று திருமுறைகளாகவும், திருநாவுக்கரசர் பாடிய தேவார பாடல்களை நாலு ஐந்து ஆறு திருமுறைகளாகவும், சுந்தர சுவாமி பாடிய தேவார பாடலை ஏழாம் திருமுறையாகவும் தொகுத்தார். மாணிக்க வாசக பெருமான் பாடிய பாடலையும் சமண குரவர்கள் பாடிய பாடல்களையும் தொகுத்து பன்னிரெண்டு திருமுறையாக ஆக்கிட்டார். ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.